இப்ப நீங்க சீமான் ஆதரிக்கிறீங்கல்ல, ஏன் நீங்க வந்து சீமான் ஆதரிக்கிறீங்க? இப்ப சீமான் வந்து நம்மளை பத்தி பேசலையா? சீமான் வந்து நம்மளை பத்தி பேசினாரா வச்சாரான்னு சொல்லல. சீமான் தன்னுடைய கருத்தை சொன்னார். அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோமா இல்லையா? அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு இஸ்லாமியர்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்றதுமேவும் என்ன முதல் குரலாக சீமான் குரல் இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குரல் ஓங்கி ஒலிக்குது.
எந்த இடத்துலையுமே திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்றதில்லை. அதே போல் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் குரல் கொடுக்காம இருந்ததே இல்லை. ஆனால் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, திமுக தாங்க பாதுகாப்பு, திமுக இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க இங்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக பின்னாடி போயிட்டு இருக்கிறத ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது.
இல்லை, இப்போ அந்த விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சியால் உடைக்க முடியுமா? அந்த மக்களுடைய எண்ணத்தை மாற்றி இஸ்லாமியர்களை வந்து தமிழ் தேசியத்தின் பக்கம் திருப்ப முடியுமா?
கண்டிப்பாக திருப்ப முடியும். இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் போடுறாங்க, திரள்நிதி வேணும்னா உடனடியாக நாம் தமிழர் கட்சி நம்பி ஒருவன் பணம் கொடுக்குறான்னா ஏன் அவன் பணம் கொடுக்குறான்? ஏன்னா அந்த கட்சியை அவன் நம்புறான், அவன் எனக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பேசுகிறவன் நம்பி பணம் கொடுக்குறான். வாக்குக்காக அரசியல் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சிக்காதீங்க. உங்களுக்காக கடைசி வரை எல்லா பிரச்சனைகளையும் நின்று தோள் கொடுத்து உங்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய சீமான் போன்றவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டில் நீங்கள் வாழ முடியும்னா அந்த நிலை வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக அனைத்து இஸ்லாமியர்களும் சீமான் பக்கம் ஆதரவாக வருவாங்க.
நிச்சயமா
இப்போ இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின அந்த வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேச வேணாம்.
அப்படி பேசவே மாட்டாங்க அவங்க. இருந்தாலும் அப்படி புரிஞ்சு கொள்ளப்பட்டாலும் கூட உடனே கிளம்பி வந்துடுறாங்க.
இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேச வேணாம். அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாராவது ஒரு தம்பி தங்கைகளோ ஏதாவது ஒரு இடத்துல அப்படி தவறாக பேசிட்டாங்கன்னா இந்நேரம் தமிழ்நாடு முழுக்க வந்திருப்பாங்க இங்கே போராட்டம் பண்ண. அப்போ மட்டும் எப்படி சூடு சொரண வரும்னே தெரியல. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுவாங்க போல.
மகன் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாரு, ஏதாவது ஒரு கட்சி வாங்க, இங்க நீங்க பிஜேபி கூட எங்களுக்கு வாங்க, எங்களுக்காக நில்லுங்க, நான் உங்களுக்கு வாக்கு செலுத்துறப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடுல நினைக்கிறேன்.
ம் நாம் தமிழர் கட்சி நின்றாங்களே, நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி மூன்று நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலியில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல போட்டியிட்ட அக்கா சத்யா அவர்களுடைய தலைமையில் அந்த போராட்டம் நடைபெற்றது.
நிச்சயம் நாங்களும் வச்சு போராடினாங்க, போய் போராடினாங்க போராடினாங்க.
வழக்கறிஞர் அபுபக்கர் அவர்களும் போய் அந்த கூட்டத்தில் பேசியிருந்தாங்க.
ம்
அந்த அவர்களுடைய வீட்டுக்கும் சென்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்களும் உங்களோட நிற்கிறோம், கடைசி வரைக்கும் நிற்போம்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்களே.
நிச்சயமா.
ஏன் இது வரைக்கும் ஜவாஹிருல்லா போல? கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படம் வெளியாகுது. அந்த திரைப்படம் வெளியாகும் போது ரெண்டே கட்சி தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணாங்க. ஒன்று தடா ரஹீம் அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள். அப்போது சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எத்தனை ப காவலர்களை வந்து நீங்கள் காவலுக்கு போட்டுருவீங்க திரையரங்குகளை, அதை மீறி நீ திரையிடு, நான் தேட்டரை கொளுத்தலை நீ பாருன்னு சொன்னார்ல.
ம்
இந்த ஆண்மைய பேச்சு வேற எந்த அரசியல் தலைவர்கள்ட்ட இருந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அம்சத் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சிக்கு சமீப காலமாக இஸ்லாமியர் அவர்களினுடைய ஆதரவுகள் அதிக அளவு கிடைத்த வண்ணம் இருக்குது. குறிப்பாக சீமான் அவருடைய போராட்டம் அதற்கு அடித்தளமிட்டிருக்குன்னு சொல்லலாம். அதை வந்து குறிப்பிடக்கூடிய வகையில் இந்திய தேசிய கட்சியினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகிகள் பேசிக்கொள்ளக்கூடிய காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் மிகவும் வைரலாக பரவிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் அது குறித்த கருத்துக்களை பதிவு பண்ணணும்.
நீங்க வந்து எனக்கு வாக்கு திரும்ப தெரிவிச்சோமா இல்ல பேசலையா? இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது சொல்லணுன்றதுமே என்ன அவங்க என்ன ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க சீமான் ஆதரிக்கிறீங்கல்ல, ஏன் நீங்க வந்து சீமான் ஆதரிக்கிறீங்க? இப்ப சீமான் வந்து நம்மளை பத்தி பேசலையா? சீமான் வந்து நம்மளை பத்தி பேசுறாரா வச்சாரான்னு சொல்லல. சீமான் தன்னுடைய கருத்தை சொன்னார். அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோமா இல்லையா? அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு இஸ்லாமியர்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்றதுமே என்ன முதல் குரலாக சீமான் குரல் இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குரல் ஓங்கி ஒலிக்குது. அதனால நமக்கு அது மட்டுமா, நம்ம புழல் சிறையில வந்து போலீஸ் பகுதி பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், மதுரை சேர்ந்தவங்க தானே மூணு பேரும். அங்க சிறை காவலர் வந்து கடுமையாக தாக்கப்பட்ட போது முதல் அறிக்கை சீமானுடைய அறிக்கையா இருந்துச்சு. அவர் தான் அறிக்கை வெளியிட்டாரு. அப்ப இவருக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலாமா தெரிவிக்க கூடாதா? நம்ம சமுதாயத்துக்காக தன்னையே அர்ப்பணித்த கோவை பாஷாபாய் மரணத்துல இஸ்லாமிய அமைப்பின் தலைவர் வராத போது சீமான் வந்து நின்று என்னோட அப்பா மரணிச்சாருன்னு சொன்னார்ல. இந்த துணிச்ச தமிழகத்துல வேற யாருக்கு இருந்துச்சு? எந்த திராவிட கட்சிக்கு இருந்துச்சு?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க சிஏஏ போராட்டங்கள் நடைபெற்றது. இந்தியா முழுக்க நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த சிஏஏவை எதிர்த்து பேசினார்கள். அந்த காலகட்டத்தில் சீமான் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போதும் கூட சீமான் அவர்கள் பெரும்பா எப்படி சொல்றதுன்னா ஒரு நிறைய கூட்டங்களில், பெருவாரியான கூட்டங்களில் அவர் கலந்துக்க முடியலனாலும் ஒரு சொற்பமான கூட்டங்களில் தான் கலந்து பேசினார், உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால. ஆனால் இந்தியா முழுக்க எவர் மீதும் தேச துரோக வழக்கு பதியப்படலை. ஆனால் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிற ஒரு தேச துரோக வழக்கு சீமான் மீது தான் பதியப்பட்டது. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ இந்த தேச துரோக வழக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. நிறைய பேர் கேட்பாங்க, சீமான் மேலே தேச துரோக வழக்கு போட்டிருந்தா ஏன்பா கைது பண்ண கைது பண்ணல, அப்பயே கைது பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் அந்த வழக்கு கொண்டு வரப்பட்டாலும் அதுக்கு பின்பாக இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இந்த திருத்தத்தை வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிறத வந்து நீக்கலாமா வேணாமா, இல்லை திருத்தம் கொண்டு வரலாமாங்கிற உச்சநீதிமன்றத்தில் அது விசாரணை போயிட்டு இருந்ததுனால அந்த காலகட்டத்தில் சீமான் மேலே வழக்கு போடப்பட்டதுனால கைது செய்யப்படாமல் இருந்தார்.
திருத்தம்
ஆனால் வேறு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிற ஒரு வழக்கை வந்து வாங்கலை. இந்தியா முழுவதும் யாசின் மாலிக்கே ஒரு தீவிரவாதி, யாசின் மாலிக் என்பவன் மண்ணினுடைய போராளி அல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதே சம காலகட்டத்தில் யாசின் மாலிக் என்பவன் காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக பேசக்கூடியவன், அவன் என் உயிர் சகோதரன், அவன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பேசுகிறவன், என்னுடைய உடன் பிறந்த தம்பி, அவனை நான் அழைச்சிட்டு வந்து கடலூரில் கூட்டம் போடுவேன் அப்படின்னு கூட்டம் போட்ட இந்தியாவினுடைய ஒற்றை அரசியல் தலைவர் சீமான் மட்டும்தான்.
போராளி அப்படின்னு
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இதை கொண்டு வரும்போது ஐயா ஆர் ராசா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிடங்கள் பேசுகிறார். என்ன மனுஷன்ப்பா, என்ன மனுஷன் சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேசுகிறாரு. இந்த இது என்பது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, இதை நாங்கள் கொண்டு வந்தால் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுப்போம், இந்த மண்ணினுடைய மைந்தர்களை இப்படி பாஜக அரசு வஞ்சிக்கலாமா போலாமா வரலாம்னு பேசினாப்புல. அந்த ஸ்பீச்சை எவன் கேட்டாலுமே ச்சே என்ன மனுஷன், திமுகவுக்கு ஒரு பாதுகாப்புனா அது இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புனா அது திமுக தான், இதை மாற்றவே முடியாதுயா. ஐயா கருணாநிதியுடைய வாரிசியா ஆர் ராசா அண்ணன் என்னம்மா மனுஷன் பேசியிருக்காருன்னா பாப்பானே தவிர அங்கே வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது அந்த வாக்கு செலுத்தினாரா கையெழுத்திட்டாராங்கிறத யாருமே கவனிக்கல.
இவ்வளவெல்லாம் பேசிவிட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் ஆர் ராசா அவர்களும் அந்த என்ஐஏவுக்கு ஆதரவாக கையெழுத்திட்டார்கள், வாக்கு செலுத்தினார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேரடி ஆதரவு தான் அது. இப்போ
அப்ப பேசும்போது இது வேணாம், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு பேசக்கூடிய ஆர் ராசாவும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் வாக்கு செலுத்தும் போது என்ஐஏவுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தினார்கள். அப்ப இது என்ன, தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுடைய முதுகுல குத்தணும்னா அது திமுக குத்திக்கிட்டே இருக்குங்கிறத ஐயா கருணாநிதியுடைய வாரிசு தான் அண்ணன் ஆர் ராசாங்கிறத நிரூபிச்சிட்டார். இது ஒரு விஷயமா. அதே போல கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படம் வெளியாகுது. அந்த திரைப்படம் வெளியாகும் போது ரெண்டே கட்சி தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணாங்க. ஒன்று தடா ரஹீம் அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள். அப்போது சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எத்தனை ப காவலர்களை வந்து நீங்கள் காவலுக்கு போட்டுருவீங்க திரையரங்குகளை, அதை மீறி நீ திரையிடு, நான் தேட்டரை கொளுத்தலை நீ பாருன்னு சொன்னார்ல. இந்த ஆன்மீக பேச்சு வேற எந்த அரசியல் தலைவர்கிட்ட இருந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இஸ்லாமிய சிறைவாசிகள், குறிப்பாக பாஷா அவர்கள், பாஷா அவர்கள் மரணிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் எந்த அரசியல் தலைவர்களுமே போகலை. குறிப்பாக ஜவாஹிருல்லா இந்த மாரி போன்ற அறிவாலயத்தினுடைய வாசல்ல எச்சி எலும்பு துண்டுக்காக காத்து நிற்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. கேட்டால் நாங்கள் தான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர், நாங்கள் தான் தலைவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் கூட ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கல. இன்னைக்கு நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு நான் எம்மதமும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள் கூட சரி இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பற்றியோ பாட்ஷா அவர்களுடைய மறைவு பற்றியோ பேசலை. ஆனால் சீமான் என்ன சொன்னார் அப்படின்னா, இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்யணும், ஆனால் அதில் பாட்ஷா அவர்கள் இறந்துட்டாரு, அவர் என்னுடைய அப்பா, அதனால தான் நான் வந்தேன், அவர் கண்ணீர் வந்து. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, அது எப்படிங்க அவர் ஒரு குற்றவாளிங்க, அவர் மேலே வழக்கு இருக்குல்ல, அவருக்கு நீங்கள் ஆதரவாக அப்பான்னு சொன்னீங்கன்னா அது தப்புன்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமான் அவர்கள் சொன்னார், மோடி அவர்கள் மீதும் தான் ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செஞ்சதுக்கான வழக்கு இருக்கு, ஆனால் குஜராத் படுகொலை, ஆனால் இன்னமும் அவர் இந்தியாவினுடைய முதல்வராக தானே இருக்காரு.
குஜராத் படுகொலை
இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்கிஸ் பானுடைய வழக்கு, அந்த வழக்கில் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்து படுகொலை செய்யப்பட்டவர்கள்லாம் சிகப்பு கம்பளம் கொடுத்து வரவேற்றீங்க, ஆனால் இவர் மேலே குற்றம் நிரூபிக்கப்படலை, அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை நீங்கள் சிறையில் இத்தனை ஆண்டுகளமும் அவர் கழிச்சிட்டாரு அப்படின்னீங்க. ஆனால் இதே திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் சொல்லுது, இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக நாங்கள் பாடுபடுவோம், முடிந்த அளவு முயற்சி செய்து அவர்களை வெளியில் விடுவோம் நாங்கள். ஆனால் இதே பாஷாவும் கூகை கூகை இப்ராஹிம் ஒரு அவர் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் உடல் வயது கொஞ்சம் அதிகரிச்சிச்சு, உடல்நிலை சரியில்லை, எங்களுடைய கடைசி காலகட்டத்தையாவது எங்களுடைய குடும்பத்தாரோட நாங்கள் இருக்கணும், படுத்த படுக்கையாக இருக்கும், எப்படி அவரால் எழுந்து நடமாட கூட முடியாது, படுத்த படுக்கையாக இருக்கும் போது இதே திமுகவினுடைய வழக்கறிஞர், இதே தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, அவர்கள் வெளியில வந்தால் இந்து மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. யாரு தி திமுகல தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்காங்கன்னு சொன்னார்ல, அவர் வந்து சமமானவர், சமத்துவமான ஐயா ஸ்டாலின். அந்த வழக்கறிஞர் சொல்றாரு அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால நாங்கள் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு.
அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. அதுவா
அதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களும் கையெழுத்து போடுறாரு.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் எதிராக இருக்கீங்க. ஆனால் சீமான் அவர்கள் எந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டார்? ஒரே ஒரு முறை சொன்னார், சாத்தானினுடைய குழந்தைகளாக மாறிட்டீங்கன்ட்டார்.
தாய்மதத்தில்
அப்போ என்னன்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், மண்ணை வெட்டுறவன், ஆத்து மணலை அள்ளுறவன், மலையை வெட்டுறவன், பெண்களை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்குறவன், மக்களுடைய வரி பணத்தை ஊழல் பண்ணுறவன், டாஸ்மாகில் வந்து சாராயத்தை விற்பனை பண்ணுறவன், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஆபாச படங்கள் எடுப்பது, ஒரு மதத்திற்கு எதிரான படங்களை எடுத்து வெளியிடுவது, இப்படி பல்வேறு சிக்கல்களையும் இதையும் செய்கிறான்ல, அவனுக்கு ஆதரவாக நிற்கிறவன் வந்து சாத்தானினுடைய குழந்தை ஆயிட்டான். அப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு ஆதரவாக நிற்கும் போது திமுக இன்னைக்கு சாராயம் காய்ச்சது. எந்த இஸ்லாமியர்கள் வந்து சாராயம் குடிப்பது வந்து ஹராம்னு சொல்கிறாங்களே, ஏங்க திமுகங்கிற அரசு சாராயம் காய்ச்சதுங்க, சாராயத்தை விற்கிதுங்க. நான் வந்து ஒருபோதும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன்னு எந்த இஸ்லாமியனாவது ஜவாஹிருல்லா உட்பட காதிர் மொய்தீன் உட்பட சொல்கிறாங்களா?
இல்லை.
கள்ளச்சாராயம் குடிச்சு பலியாகிறீங்க, ஆற்று மணல் அள்ளுறீங்க, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் ப இது நடக்குது, படுகொலைகள் நடக்குது. இதெல்லாம் எந்த இஸ்லாமியனாவது கேட்டு திமுகனுடைய ஆட்சியில் சரியில்லைங்க, நான் வாக்கு செலுத்த மாட்டேங்கன்னு சொல்கிறானா? எவனுமே சொல்ல. கேட்டால் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு திமுக கொடுத்துச்சுங்கிறான். அந்த மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பாக ஐயா கருணாநிதி ஆட்சி தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வந்தார்ல, அப்போது கொடுத்துருக்கணும், அப்போதும் கொடுக்கப்படலை. அதற்கு பின்பாக எழுபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலும் கொடுக்கப்படலை, எழுபத்தி ஏழுலையும் கொடுக்கப்படலை. அதற்கு பின்பாக மீண்டும் எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் அம்ம அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க, அப்பயும் கொடுக்கப்படலை. ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தேசிய சிறுபான்மை மற்றும் நலத்துறையினர் ஆணையம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கடிதம் எழுதுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட கருணாநிதி என்ன பண்றாருன்னா, அடுத்த ஆண்டே இதை நம்ம இப்படியே விட்டோம்னா மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம்னா ஒருவேளை ஜெயலலிதா அவர்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க தானே பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை நல்லா பார்த்துங்க. அறுபத்தி எட்டில் ஆட்சிக்கு வர்றாரு. அறுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இஸ்லாமியர்கள் மேலே எந்த விதமான அன்போ பாசமோ எதுவுமே இல்லை. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த கடிதத்தை எழுதுனதுனால உடனடியாக ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன பண்ணுறது அறிவிக்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்குறோம், விழுக்காடு கொடுக்குறது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது. கோவை குண்டுவெடிப்பு கலவரத்தில் கூட இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் தமிழ்நாட்டில் ஊடுருவிட்டார்னு பேசுனது சட்டசபையில் பேசியிருக்காரு ஐயா கருணாநிதி அவர்கள். அப்போ எதன் அடிப்படையில் திமுக இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்க? இல்லை குறிப்பாக இன்னொரு விஷயமா நான் சொல்கிறேன், நாகூர் ஹனீஃபா தொடர்ச்சியாக நாகூர் ஹனீஃபா அவர்கள் இஸ்லா தி இஸ்லாமியர்களுக்கான நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் திமுகவுக்கு நிறைய பாடல் பண்ணார்.
நிச்சயமா
திமுகவுக்கு இன்னமும் இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்துறதுல நாகூர் ஹனீஃபா மிகப்பெரிய ஒரு உடந்தை
இன்றளவும் கட்சி கூட்டங்கள்ல அவருடைய பாடல் ஒலிக்கும்.
ஒலிக்கும். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதினு ஒரு பாட்டு வரும், அது எல்லாமே அவர் பாடினது தான். அப்படி இருக்கும்போது அந்த நாகூர் ஹனீஃபா அவர்கள் நாகூரை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு தமிழ் இஸ்லாமியர். ஆனால் அவரை கொண்டு வந்து பெரும்பான்மையாக உருது இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஆம்பூர் இருக்குல்ல, ராணிப்பட்டி, வாணியம்பாடி, அந்த வாணியம்பாடி தொகுதியில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழ் இஸ்லாமியர்கள் போட்டியிட்டா உருது இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள், உருது இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் போட்டியிட்டா வாக்களிக்க மாட்டார்கள். அப்போ எந்த சூழ்ச்சியின் அடிப்படையில் ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்கள் வெற்றி பெறவே கூடாதுங்கிறதுக்காக நான் தேர்தலில் சீட்டு கொடுத்தேன், இஸ்லாமியர்கள் நீ உண்மையாகவே சீட்டு கொடுத்தா நாகூரில் கொடுத்துருக்கணும், இல்லை நாகப்பட்டினத்தில் கொடுத்துருக்கணும். அங்கே கொடுக்காம அவர் கொண்டு வந்து வாணியம்பாடியில் நிற்க வச்சு அதுக்கான காரணம் என்ன? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் சாணக்கியர் ஐயா கருணாநிதி இந்த சாணக்கியத்தனத்தை ரொம்ப தெளிவாக பண்ணுவார். யாரெல்லாம் நம்ம எதிர்த்து கட்சி தொடங்குறாங்களோ அவங்க தோள் மீது கையை போட்டு அவர்களை அமுக்குவது ஐயா கருணாநிதியோட கை வந்த கலை. அப்படிப்பட்டவர் தான். நான் அடுத்தவன் மனைவி மேலேயே தோளை கை போட்டு இணைவி மனைவி துணைன்னு வச்சுக்கிறாருன்னு அரசியல் கட்சி தலைவர்கள் வச்சுக்க மாட்டாரா? அப்படிப்பட்ட ஒரு சாணக்கியர் தான் அவர்.
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாகூர் கனிஃபா அவர்களுடைய குடும்பத்தினரே வந்து சமீபத்தில் திமுக எதிராக பேசின வீடியோக்களும் வெளியாச்சு, நம்ம பார்த்துருக்கோம்.
ஏன்னா அவருடைய வீட்டையே ஆட்டை போட பார்த்தாங்களே, அவர் வாழ்ந்து மறைந்த நாகூரில் இருக்கக்கூடிய வீட்டையே திமுக காரங்க ஆட்டை போட பார்த்தாங்க. எந்த இடத்துலையுமே திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்றதில்லை. அதே போல் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் குரல் கொடுக்காம இருந்ததே இல்லை. ஆனால் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, திமுக தாங்க பாதுகாப்பு, திமுக இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க இங்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக பின்னாடி போயிட்டு இருக்கிறத ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது.
இல்லை, இப்போ அந்த விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சியால் உடைக்க முடியுமா? அந்த மக்களுடைய எண்ணத்தை மாற்றி இஸ்லாமியர்களை வந்து தமிழ் தேசியத்தின் பக்கம் திருப்ப முடியுமா?
கண்டிப்பாக திருப்ப முடியும். இப்போ என்னன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக எல்லா இஸ்லாமியர்களுடைய பிரச்சனையும் கலந்துக்குது. இப்போ இந்திய தேசிய லீக் கட்சி எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஒருபோதும் ஆதரவுல இல்லை.
நிச்சயமா.
ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் சீமான் தான்ப்பா இஸ்லாமியருக்கு பாதுகாவலர்னு ஒருவர் பேசுகிறாருல.
ம்
இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை முதல் குரலாக சீமானுடைய குரல் ஒலிக்குது. இவர் கோவை பாஷா அவர்களே என்னுடைய அப்பான்னு சொல்லி பேசுகிறாரு, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு பேசுகிறாரு. இதேமாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படங்களை வந்தால் முதல்ல கொளுத்தணும்னு பேசுகிறார், தேட்டரையே நான் கொளுத்துவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. எந்த இடத்துலையுமே சமரசம் இன்றி போகிற இப்போ ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஐந்து இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இடம் கொடுத்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான்கு இடங்கள்ல இடம் கொடுத்தாங்க. ஆனால் எந்த இடத்துல திமுக கடந்த தேர்தலில் எத்தனை இஸ்லாமியர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுத்தாங்க சொல்லுங்க?
கூட்டணி கட்சியாக இருக்கிறதுனால ராமநாதபுரத்தில்
நவாஸ் கனிக்கு கொடுத்தாங்க. அதை விட்டுட்டு திமுக எத்தனை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தாங்க? ஒண்ணுமே இல்லை. சரி, அப்படி இருக்கும் பட்சத்தில் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் நீங்க தான் அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில திமுகனுடைய அறிக்கை என்ன, திமுகனுடைய நிலைப்பாடு என்ன? ஆளும் அரசாக கையில் இருக்கீங்க, ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில் வச்சிருக்கீங்க, மாநில சுயாட்சி பேசுறீங்க. அப்போ என்ன பண்ணிருக்கணும்? அத்தனை பேர் அங்கே போராட்டத்துக்கு வராங்க, கூறுறாங்க, பாஜகவை சார்ந்தவர்கள்னா ஒரு உளவுத்துறைக்கு தெரியாதா இத்தனை பேர் இங்கே கூட போறாங்கன்னு? அரை மணி நேரத்துலயே ஆயிரக்கணக்கானவர் அந்த இடத்துல வந்து கூட போறாங்க. ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு செயல் தானே அது, அந்த கூட்டம் ஆர்ப்பாட்டம் இது எல்லாமே. அப்போ இதை தடுத்து நிப்பாட்டி இருக்க முடியுமா முடியாதா? எங்க தமிழக அரசினுடைய பள்ளி கல்வித்துறை இருக்குல்லங்க, அந்த அரசு பள்ளிக்கூடங்களில் தனியார் பள்ளிக்கூடங்களில் இன்னமும் ஆர்எஸ்எஸ் சாகாக்கள் கூட்டம் நடைபெறுகிறது. இது எத்தனை இடங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஒரு இடையில மாட்டினார், அதனால நமக்கு எல்லா விஷயமும் தெரியுது. அவர் சொற்பொழிவாற்ற வந்தார், ஆன்மீக சொற்பொழிவாற்ற வந்தாருன்னு தெரியுது.
மகாவிஷ்ணு
மகாவிஷ்ணு இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமா? அவருக்கு அதுக்கு முன்னாடி போனாரா போகலையா? எத்தனை இடங்களை போய் சொற்பொழிவாற்றிருக்காரு. இன்னமும் ஆர்எஸ்எஸ் சாகாக்கள் கூட்டம் தனியார் பள்ளிக்கூடங்களையும் அரசு பள்ளிக்கூடங்களையும் மறைமுகமாக நடக்குதா இல்லையா? இன்னமும் நிறைய பள்ளிக்கூடங்கள் நடக்குதுன்னு காணொலிகள் வெளியாகுதா இல்லையா? எதையுமே கண்டுக்கிறது இல்லை. உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு நான் தான் முதல்வரா என்பதை ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் போல. ஐயா நீங்கள் தான் முதல்வர், தமிழ்நாட்டில் இத்தனை குற்றங்கள் நடக்குது. அவர் பாட்டுக்கு நாளைக்கு வந்து பிரஸ் மீட்ல ஆக தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் கற்பழிப்பு நடக்குது, நாளுக்கு நாள் கொள்ளை நடக்குது, நாளுக்கு நாள் கள்ளச்சாராய மரணங்கள் நடக்குது. ஆகவே ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சியிலிருந்து விலகணும்னு யாரோ சொல்லிக்கிட்டே போறாரு. தயவு செஞ்சு அவர்கிட்ட யாராவது போய் சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு முதல்வர் எடப்பாடி இல்லை, நீங்கள் தான் இப்போ முதல்வர், தயவு செஞ்சு இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டுங்க, டாஸ்மாக் கடையை மூடுங்க. ஒரு நாளைக்கு எட்டு இடத்துல செயின் பறிப்பு பண்ணுறான், பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட மரணங்கள் நடைபெற்றது. அது லிஸ்ட்டு வச்சிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினொன்றுலேயே நாலு கொலை, மார்ச் பன்னெண்டில் நாலு கொலை, மார்ச் பதினெட்டில் எட்டு கொலை, இப்படி பல்வேறு இடங்களில் பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுது. காவலரை எரிச்சு கொல்றாங்க. ஒரு காவலர் எரிச்சு கொல்லப்படுறாரு, பெண் காவலரை இடுப்பு பிடிச்சிக்கிறான். பழவந்தாங்கல் ரயில்வே நிலையத்தில் பெண் காவலருக்கு பா பாலியல் தொல்லை கொடுக்குறான். இப்படி இருந்தால் அந்த நாடு எப்படி உருப்படும்?
இதில் இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வந்து திமுகவில் கிடைக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியினர் நிச்சயமாக சமூக நீதி அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கான உரிய இடத்தை கொடுக்குறாங்க. அப்போ போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி போராடுறாங்க. இருந்தாலும் திமுகவின் பின் இஸ்லாமியர்கள் இருப்பதற்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, என்னன்னா இப்போ இடையில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் வந்து திமுக பேச்சாளர், இந்த ஓசி சோறுன்னு ஏதோ சொல்லி பேசினார்,
ஆமாம், விஜய் அவர்களை வந்து நீங்கள் கூப்பிட்டதுனால
ஓசி சோறுன்னு பேசினார். இதே வார்த்தையை சீமான் பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு பிராண்ட் பண்ணியிருப்பாங்க, சனாதனத்தின் சக்தின்னு அவரை காட்டியிருப்பாங்க.
காட்டியிருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருப்பாங்க. நான் நோன்பு வச்சாலும் சரி, நோன்பு வைக்கலனாலும் சரி, நான் போராட்டம் பண்ணுவேன். வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, சீமான் பேசிட்டாரா நான் போராட்டம் பண்ணுவேன். சரி, இந்த பிஜேன்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ ஒரு காணொலி போடுவார், அல்லாவினுடைய கட்டளை, சீமானுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது என்னோட கடமையும் பாரு, மக்களே எனக்கு நிதி கொடுங்கள், நான் வந்து சீமானுக்கு எதிராக ஒரு அரங்கம் அமைத்து போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு. உடனே அடுத்து ஒரு மூணு நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை நடக்க வேண்டிய கூட்டம் திங்கக்கிழமை மாற்றிட்டேன் பாரு. என்னங்கன்னா நிதி வரல. சரி, ஒரு கூட்டம், ஒரு அரை ஒரு மண்டபத்தை நீங்கள் வாடகை எடுத்து ஒரு கூட்டம் நடத்தினா அதிகபட்சம் எவ்வளோ செலவாகுது? ஒரு பத்து லட்சம், ஒரு இருபது லட்சம், இல்லை அதிகபட்சம் ஒரு முப்பது லட்சம், அதிகம்தான்.
பத் ஆ அதுவே அதிகம் தான். நீங்கள் ஆ
சரி, அந்த ஒரு பத்து லட்சத்தை நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தா கூட நான் அண்ணன்ட்ட இருக்கலையே, அண்ணா இந்த மாதிரி பிஜே ஏதோ உங்களை பற்றி பேசணுமானே, ஒரு கூட்டம் பண்ணுமானே, ஏதோ பார்த்து கொஞ்சம் வசூல் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா போதும். இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் போடுறாங்க, திரள் நிதி வேணும்னா உடனடியாக நாம் தமிழர் கட்சி நம்பி ஒருவன் பணம் கொடுக்குறான்னா ஏன் அவன் பணம் கொடுக்குறான்? ஏன்னா அந்த கட்சியை அவன் நம்புறான், அவன் எனக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பேசுகிறவன் நம்பி பணம் கொடுக்குறான். பிஜேக்கு ஏன் எந்த இஸ்லாமியரும் பணம் கொடுக்கல? சரி, இப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் எத்தனை இஸ்லாமியர்கள் இருப்பாங்க? நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறீங்க. சரி, நான் ஒரு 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 எக்ஸாம்பிளே சொல்லணும்னு வச்சுக்கலாம். ஒரு இருபது லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க.
ம்
ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்துருந்தா கூட பிஜேபிக்கு இருபது லட்ச ரூபா கிடைச்சிருக்குமா? ரெண்டு கூட்டம் போட்டிருக்கலாமா? பத்து லட்ச ரூபா கூட உன்னை நம்பி ஒருத்தனும் கொடுக்கல. ஆனால் நீ என்ன சொல்கிற? சீமானுடைய முகத்திரை கிழிக்க போகிறங்கிற. உன்னுடைய முகத்திரை கிழிஞ்ச பல நாட்கள் ஆயிடுச்சு. சரி, ஓகே, கிழிச்சிட்ட. இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யலையே திமுக, அதை கண்டிச்சு எப்போ ஆர்ப்பாட்டம் போட போற? பேசணும்ல. திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை திமுக அரசு வஞ்சிக்கிறது, எப்போ ஆர்ப்பாட்டம் பண்ண போகிற, எப்போ பொதுக்கூட்டம் போட போகிற, நானே காசு வசூல் பண்ணி தரேன். இப்போ கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது, அதுக்கு பின்பாக அப்புறம் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது. இதெல்லாம் வெளியிட்டது திமுக தான். திமுக எந்த தடையும் பண்ணல. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்கத்தில் அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னாங்க. ஆனால் கேரளாவில் அந்த படம் வந்து தடை செய்ய, ஆனால் தமிழ்நாட்டில் அந்த படம் தடை செய்யப்படல, வெளியிட்டது. இதுக்கு திமுக தான் காரணம். பேசுவாரா?
ஏன் பேச மாட்டீங்க? ஜாஃபர் சாதிக் படுகொலை செய்யப்பட்டார். சாரி, ஜெகபர் அலி ஜெகபர் அலி படுகொலை, ஜாஃபர் சாதிக்கு வந்து மெத்தா அதுக்கு அடுத்தவர் இவர் வந்து ஜெகபர் அலி இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடினார், அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
ஜவஹர் ம்
ஏன் இது வரைக்கும் பிஜே வாய் திறந்து பேசல? சவுக்கத் அலி, இது வாசிம் அக்ரம்னு ஒருத்தர் வாணியம்பாடியில் படுகொலை செய்யப்பட்டார், அப்போதும் இந்த பிஜே வாய் திறந்து பேசல. இப்போது ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வக்பு சொத்து, சரி, இவர்களாவது இவர்களாவது இந்த ஜெகபர் அலி, இந்த வாசிம் அக்ரம் போன்றவர்களாவது சமூக நலன் சார்ந்து போராடினாங்க.
நெல்லையில்
சரி, ஓகேப்பா. இந்த ஜாகிர் ஹுசேனுங்கிறவர் வக்பு சொத்துக்கு தான் போராடினாரு, வக்பு சொத்தை அபகரிப்பு பண்றாங்க.
ம்
இந்த பிஜே வாயில என்ன வச்சிருக்காரு இப்போ? இது வரைக்கும் ஒரு காணொலி, ஒரு கண்டனம், ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம்
இல்லை, அதை ஏன் இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கல?
யாருமே பண்ணலையே. ஜவாஹிருல்லா பாபநாசம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளர், அவர் அங்கே வெற்றி பெறாரு. அந்த தொகுதியினுடைய மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. பாபநாசம் சட்டமன்ற தொகுதி ஒரு இஸ்லாமியருடைய தொகுதி. அத்தனை இஸ்லாமியர்களும் உங்களை நம்பி தானே வாக்கு செலுத்தினாங்க. ஏன் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு விடுதலை இது வரைக்கும் ஜவாஹிருல்லா பேசல? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், இல்லைன்னா கோட்டையை நோக்கி நாங்கள் பேரணி நடத்துவோம். நீங்க அப்புறம் நான் வேற ஏதாவது சொல்ற மாதிரி ஆயிடும். ஆபாசமா சொன்னேன்னா பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் வந்து அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
இதில் அந்த நீங்கள் சொன்னீங்க நெல்லையில் அவருடைய மகன், அவர் வந்து முன்னாள் கலைஞருக்கே வந்து தனிப்பட்ட முறையில் காவலராக இருந்தவர்லாம் ரெக்கார்டு இருக்குது, எஸ்ஐன்னு சொல்கிறாங்க அவர்.
ம் ம் ம்
இப்போ இப்போ என்னன்னா அவருடைய மகன் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாரு, ஏதாவது ஒரு கட்சி வாங்க, இங்கே நீங்கள் பிஜேபி கூட எங்களுக்கு வாங்க, எங்களுக்காக நில்லுங்க, நான் உங்களுக்கு வாக்கு செலுத்துறேன்.
ம்
அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாடுல நினைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி நின்றாங்களே?
நிச்சயம் நாம் வச்சு போராடினாங்க, போய் போராடினாங்க போராடினாங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி மூன்று நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலியில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல போட்டியிட்ட அக்கா சத்யா அவர்களுடைய தலைமையில் அந்த போராட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் அபுபக்கர் அவர்கள்லாம் போய் அந்த கூட்டத்தில் பேசியிருந்தாங்க.
ம்
அந்த அவர்களுடைய வீட்டுக்கும் சென்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்களும் உங்களோட நிற்கிறோம், கடைசி வரைக்கும் நிற்போம்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்களே.
நிச்சயமா
ஏன் இது வரைக்கும் ஜவாஹிருல்லா போல? இஸ்லாமியர்கள் இப்படி தாங்குறீங்களேங்க, நீங்கள் தானேங்க. நீங்கள் இல்லைங்கன்னா இஸ்லாமியர்கள் இங்கே சோறு திங்க முடியாது, தொழுவ முடியாது, தொப்பி போட முடியாது, நோன்பு வைக்க முடியாது. ஜவாஹிருல்லா இல்லைன்னா இங்கே யாரும் உயிர் வாழ முடியாதுங்கிற நிலைமையில தானே வச்சிருக்கீங்க. காதர் மொய்தீனோ இல்லை ஜவாஹிருல்லாவோ ஏன் போகலை? எவ்வளோ நாள் தான் அறிவாலய வாசலே நிற்பீங்க, கால் வலிக்கும், கேட்டுக்கு செக்யூரிட்டி வேலைக்கு வேறு யாரையாவது போட்டுட்டு தயவு செஞ்சு அந்த திருநெல்வேலி போய் பார்த்துட்டு வாங்க, ஜாகிர் ஹுசேனை போய் பார்த்துட்டு வாங்க, அவங்களோட குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வாங்க, அவருடைய இறப்பு எப்படி ஏற்பட்டது, இது யார் துணை நின்றாங்க, போய் காவலர்களை விசாரிங்க, ஒரு அழுத்தம் கொடுங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. ஆனால் நாலு ஷாநவாஸ் எவ்வளோ பெரிய புரட்சிவாதி, அம்பேத்கரனுடைய வழி வந்தவர், பெரியாரினுடைய தடியை பிடித்து நடந்தவர். அப்படிப்பட்ட அண்ணன் நாலு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இந்த விஷயத்தில் போராடி இருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
அவரும் ஒரு இஸ்லாமியர் தானே. போய் அங்கே ஜாகிர் ஹுசேன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார், அதுவும் வக்பு சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்று போராடினார். அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அண்ணனுடைய தலைமையில் அண்ணன்கிட்ட வேணா பேசுவோமா, ஒரு லெட்டர் கொடுப்போமா, அண்ணன் ஆளூர் ஷானவாஸுக்கு தூங்கிட்டு இருக்கிற தட்டி எழுப்பி, அண்ணன் வாங்கினேன் திருநெல்வேலி வாங்கினேன், ஆள் இவரை படுகொலை செஞ்சுட்டாங்கண்ணே ஜாகிர் ஹுசேனை, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைண்ணே அப்படின்னு சொன்னோம்னா வருவாரா?
திமுக ஏதோ ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து திமுக முன்னாடி வந்து பேட்டி கொடுப்பாங்க இவங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்படித்தானே பார்க்கப்படுறாங்க மக்கள் மத்தியில்.
இல்லை, ஒன்றும் இல்லை. திமுக பிரச்சனை இல்லை வேணாம். இப்போ சீமான் ஏதாவது பேசிட்டாருன்னு வச்சுங்க, இப்போ இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின அந்த வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேச வேணாம்,
அப்படி பேசவே மாட்டாங்க அவங்க. இருந்தாலும் அப்படி புரிஞ்சு கொள்ளப்பட்டாலும் கூட உடனே கிளம்பி வந்துடுறாங்க முதல்ல.
இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேச வேணாம். அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாராவது ஒரு தம்பி தங்கைகளோ ஏதாவது ஒரு இடத்துல அப்படி தவறாக பேசிட்டாங்கன்னா இந்நேரம் தமிழ்நாடு முழுக்க வந்திருப்பாங்க இங்கே போராட்டம் பண்ண. அப்போ மட்டும் எப்படி சூடு சொரண வரும்னே தெரியல. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுவாங்க போல. என்னைக்காவது சீமான் பேசினாலோ இல்லை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க ஏதாவது இஸ்லாமியர்களை பேசிட்டாங்கன்னா சூடு சொரணை வந்து அன்னைக்கு ஒரு நாள் உப்பு போட்டு சாப்பிடுவாங்க, மறுநாள் உப்பு போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அறிவாலயம் போ அறிவாலயம் வாசலில் போடுற சோத்துல வந்து உப்பு இருக்காது. அதனால தான் இன்றைக்கி அங்கே அடிமையாக கிடக்காங்க. எவ்வளோ மன வலியாக இருக்குது. இதை நீங்கள் நகைச்சுவையாக கூட எடுக்கலாம். ஒரு ஜாகிர் ஹுசேன் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு, ஒரு பட்ட பகலில் தொழுதுட்டு வராருங்க, அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இத்தனைக்கும் ஒரு எஸ்ஐயா இருந்தவர், அவருக்கு தெரியும் எந்த அதிகாரிகளை தொடர்பு கொள்ளணும், எந்த காவல் நிலையத்துக்கு போகணும், எல்லாமே தெரிந்த ஒரு நபருங்க. தெரியாத எத்தனை பாமர மக்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. ஜெகபர் அலியுடைய படுகொலைக்கு யார் என்ன பேசினா? வாய் திறந்து பேசினாங்க? பேசலையே. ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலையும் விட்டு விட்டு சீமான் தானே அவர் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னார்.
ம்
அப்போ எங்கே போனார் ஜவஹர்லால்? எங்கே போனார் ஜவஹர்லாலுக்கு? எதுவும் குண்டி வழியா குப்புறப்படுத்து கிடக்காருன்னு தெரியல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருக்குது.
இதில் இப்படி இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் கூட சீமான் அவர்கள் வந்து எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்த மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் பேசுறேன்ற அந்த ஒரு நிலைப்பாடு, அந்த ஒரு பக்குவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் எனக்கு வாக்கு செலுத்துங்க, செலுத்தாமல் போங்க, என்னுடைய பிறவி கடன் ஒன்று இருக்குல்ல, பிறவி கடமைன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மண்ணையும் மக்களையும் நான் நேசிக்கிறேன். இந்த மண்ணை சார்ந்தவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் எங்கேருந்து அரபு நாட்டிலேருந்து வந்தவர்கள் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தேவரும் தேவேந்திரரும் பல்லரும் பறையரும் வன்னியரும் இப்படிப்பட்ட பல்வேறு சமூகங்களிலிருந்து மாறினவர்கள் தான் இஸ்லாமியர்கள். அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமியர்களாக மாறினாங்க. இங்கே இருக்கிறவங்க யாராவது அரபு நாட்டிலேருந்து வந்து இங்கே குடிபெயர்ந்தவங்களா? கிடையாது. அப்படி இருக்கும்போது நீனும் இந்த மண்ணுடைய மக்கள் தான், உனக்கு ஒரு பிரச்சனை நான் நான் தான் குரல் கொடுப்பேன்னு முதல் ஆளாக பேசுகிறார்ல, அந்த மனுஷனை இவங்க மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த மனுஷனை பிஜேபியோட பி டீமுமா, பாஜகவோட ஏ டீமுமா, இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இஸ்லாமியர்களுக்கு அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, சீமானுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், அல்லாஹ் எனக்கு கொடுத்த கட்டளம்மா. இன்னும் இப்போலாம் வாயில் பிளாஸ்டிக் வச்சு ஒட்டிட்டு இருப்பான், இல்லை வேறு ஏதாவது வாயில் வச்சுட்டு இருப்பான். இப்படி தான் சொல்லணும்.
ஸோ அந்த அளவிற்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நம்பிக்கை வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் இப்போ சமீப காலத்தில் அதிகரிக்க நம்ம எடுத்துக்கலாமா? இந்த மாதிரியான காணொலிகள் வெளியாகிறது மூலமாக இனிமேலாச்சும் ஒரு வாக்கு வங்கியில் ஒரு மாற்றம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக உறுதியாக அந்த வாக்கு வங்கியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். என்னன்னா, இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த களத்தில் இறங்கி அவர்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க. எந்த இடத்துல இஸ்லாமியர்களுடைய பிரச்சனைக்காக வேறு எந்த அரசியல் கட்சி போராட்டம் சொல்லுங்க. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் கூட்டணிக்காக எந்த கட்சியோட தேர்தலுக்கு போகலாம், திமுக போகலாமா, அதிமுக போகலாமா, பாஜக கூட்டணியில் இருக்காமா, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கலாம்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அதே சம காலகட்டத்தில் பஞ்சமர்ல மீட்பு தான் ஆதித்தமிழனுடைய விடுதலை அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதினு பேசுறாரு. தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து தாக்குது, கைது பண்ணுது, அவர்களுடைய படகுகளை சேதப்படுத்துன்னு பேசுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவன் தேர்தலுக்காக இந்த நேரத்தில் இதெல்லாம் விட்டுட்டு இந்த போராட்டம் பண்ணணும்னு அவசியம் இருக்கா?
நிச்சயமா இல்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன ஜாகிர் ஹுசேனுக்காக அங்கே வந்து போராட்டம் பண்ணணும்னு அவசியம் இருக்கா?
அது ஒரு வாக்கரசியலை பார்த்தா பண்ணவே மாட்டாங்க யாருமே.
பண்ணவே மாட்டாங்க. அது பண்ணணும்னு அவசியம் இருக்கா? அப்போ என்னன்னா, வாக்குக்காக அரசியல் பண்றவங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி உங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்காதீங்க. உங்களுக்காக கடைசி வரை எல்லா பிரச்சனையிலும் நின்று தோள் கொடுத்து உங்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய சீமான் போன்றவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டில் நீங்கள் வாழ முடியும்னா, அந்த நிலை வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக அனைத்து இஸ்லாமியர்களும் சீமான் பக்கம் ஆதரவாக வருவாங்க.
நிச்சயமா இஸ்லாமியர்களுக்கு அது மிகப்பெரிய கடமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவர்கள் திமுகவினுடைய ஆதரவு அடிப்படையில் வெளியே எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமா திமுகவிற்கு அது ஒரு பெரிய பலகீனமாக இருக்கும் இல்லையா? இப்போ திமுக இஸ்லாமியர்கள் அடிப்படையில் வாக்கு வச்சு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறாங்கன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க பலர். அதனால கேட்குறேன்.
இல்லை, உண்மையாகவே பாருங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக தோற்று போகுது. அப்போ என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இஸ்லாமியருடைய வாக்குகளை பெருவாரியாக தி திமுக வச்சிருக்கு. அதற்கு பின்பாக தான் ஜவாஹிருல்லா. அந்த ஜவாஹிருல்லா எங்க இருக்காரு? திமுக கிட்ட. காதிர் மொய்தீன் வச்சிருக்காரு, அவர் எங்க இருக்காரு? திமுக கிட்ட. வேறு யாரு? தமிம் அன்சாரி, அவர் எங்க இருக்காரு? திமுக கிட்ட. அப்போ ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் அங்கே போயிட்டீங்கன்னா அப்போ திமுகனுடைய இஸ்லாமியர் வாக்கும் அங்கே இருக்கும், இந்த ஜவாஹிருல்லா, காதிர் மொய்தீன் போன்றவர்களுடைய வாக்கும் அங்கே தான் இருக்குன்னா, இத்தனை ஆண்டுகளமாக இஸ்லாமியர்களை ஏமாற்றி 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 ஒவ்வொரு விஷயத்துலையுமே இப்போ முத்தலாக்கு பிரச்சனை வந்துச்சு. முத்தலாக்கு பிரச்சனையில எந்த இடத்துல சீமான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நின்றார்? ஆதரவாக தான் நின்றார். அதே போல் வக்பு வக்பு பிரச்சனை, அப்புறம் திருச்சியில் தர்கா. இப்போ இந்த ஜவாஹிருல்லாலாம் அந்த திருச்சியில் தர்கா இடத்தையும் வந்து திமுக காரங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லி சீமான் நேரடியாக கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி கூட போனார்.
ம் ம் ம்
போயிட்டு என்ன சொன்னார், அந்த நிலங்களை நாங்கள் கையகப்படுத்த விட மாட்டோம், நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி பேசுகிறாருல. அந்த தைரியமும் தெம்பும் திராணையும் ஜவாஹிருல்லாவுக்கும் காதர் மொய்தீனுக்கும் இருக்கா? இல்லையே.
ஒரு கூட்டணியில் இருக்கிறதுனால கூட்டணி தர்மம் காரணமாக
நான் கேட்குறேன், இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒரு அநீதியை கண்டு நீ எப்போதெல்லாம் பயப்படுறியோ அப்போல்லாம் நீ வந்து ஒரு இஸ்லாமியனாகவே இருக்க முடியாதுன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. ஒரு அநீதி நடக்குதுன்னா, அது தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பை தட்டிக்கல். இது தப்பு, நீ ஏன் செய்கிற, இந்த மண்ணை ஏன் நீ அள்ளுற, இந்த ஆற்று மணலை நீ ஏன் அள்ளுற, மலையை ஏன் நீ வெட்டுற, இந்த பெண்ணை நீ ஏன் வந்து துன்புறுத்து பண்ணுற, ஏன் இந்த படுகொலையை நீ பண்ணுற, சட்டம் சரியில்லை, ஏன் நீ சாராயம் விற்கிற, சாராயம் விற்கிறது தவறு, இதை கேட்கணுமா இல்லையா?
நிச்சயமா
அப்போ எதையுமே நான் கேட்க மாட்டேன். ஆனால் ஐயா ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் வந்துருச்சுன்னா மொதல் ஆளாக முன் வரிசையில் வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு, ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு, அப்படியே கண்ணாடியை ஒன்று போட்டுக்கிட்டு, நல்லா தாடிக்கு டை அடிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு, பாருங்கள் எங்கள் தங்க தலைவனை பாருங்கள், தானைய தலைவனை பாருங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அதெல்லாம் பார்க்கும்போது செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும்னு அந்த தமிழக மக்களுக்கு தோணுமா தோணாதா?
இஸ்லாமிய பாதுகாவலர் அப்படிங்கிற மாதிரி.
எங்க ஐயா பழனி பாபா சொல்கிறாருல்ல, எந்த இடத்துல நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக நின்றேனோ அதே இடத்துல திமுகவுக்கு எதிராக நான் நின்றேன். இருபத்தி ஐந்து மாத ஆட்சியே கருணாநிதியுடைய ஆட்சியை இஸ்லாமியர்களுடைய துரோகத்தையும் அவர்களுக்கு எதிரான ஆட்சியும் சொல்லிடுச்சுன்னு சொல்லி பேசினாரா இல்லையா?
நிச்சயமா
அப்போ அந்த அந்த பழனி பாபாவை இன்னைக்கு காதர் மொய்தீன் பேசுவாரா? இல்லை ஜவாஹிருல்லா பேசுவாரா? இல்லை காகித மில்லத்தை பற்றி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர் கருணாநிதி தான் பையன். இவங்களை மாற்றவே முடியாது இவங்களை.
நிச்சயமா இஸ்லாமிய சமூகத்திற்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல கருத்துக்களை வந்து பதிவு பண்ணீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.